Welcome to ஸ்ரீ துரை சிங். உங்கள் துரைசிங் பேசணுங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கருங்க. நல்ல தென்னைங்க. பாருங்கள், மரத்துக்கு வயசு இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு 4-5 வயசு இருக்குங்க மரத்துக்கு. நல்ல அருமையான ஃபீல்டுங்குது. சூப்பர் ஒர்த்துங்குது. பாருங்கள், கரெக்டாக 2 ஏக்கரம் இருக்குதுங்க. இப்போ விற்பனைக்கு வந்திருக்குதுங்க இந்த பூமி. பாருங்கள், அருமையான நெத்துங்குது, நாட்டு மரம்ங்குது. பாருங்கள், நல்ல ஈல்டுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லாம் ஒரே மாதிரி மரம்ங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நிறைய ஒர்த்து கேட்டிருந்தீங்க, சின்ன பட்ஜெட்லேருந்து நிறைய சொல்லு தம்பி அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சின்ன பட்ஜெட் தானுங்க. கரெக்டாக ஒரு 2 ஏக்கராங்க. முன்னாடி கட் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நல்லா கட் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமி வந்துருங்க. நல்லா சூப்பர் பூமிங்க இந்த பூமி. தனி கிணறு சர்வீஸுங்க. பாருங்க, நல்ல அருமையாக இருக்குங்க இது. மரம் ஒரே மாதிரி ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குங்க மரங்கள்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய மரம்ங்க. பாருங்கள், மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரே மாதிரி இருக்குங்க ஈல்டு. சூப்பராக இருக்குங்க மரம். நிறைய பார்ட்டி சின்ன பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ஒரு 1 ஏக்கரா 2 ஏக்கரா கேட்டிருந்தீங்க. இதான இது 2 ஏக்கராங்க. சூப்பராக இருக்குங்க வெரைட்டி. முன்னாடி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேசுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. நல்லா ஒரே மாதிரி இருக்குங்க மரம், ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குங்க. கிரவுண்டு வாட்டர் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க இந்த ஏரியாவிலிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வெட்டினரி டாக்டர் இருக்குதுங்க. அவர் கோயம்புத்தூரில் இருக்கிறாருங்க டாக்டரு. இப்போ கூப்பிட்டு சொன்னாருங்க, இந்த பூமி கொடுத்துடலாம் தம்பி அப்படின்னு. இப்போ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, நிறைய வீடியோவில் பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க, ஏதாவது இருந்தால் சொல்லு துரை அப்படின்னு. அதுக்கு தான் நம்ம கஸ்டமருக்கு இப்போ வீடியோ போடுறணுங்க. நல்லா கட் ரோடு பேசுங்க. ஊரடி பூமிங்குது. நல்ல காயெல்லாம் நம்ம உங்களுக்கு காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்குது. பாருங்கள், முன்னாடி பூமிக்கு முன்னாடியே ரோடு பேஸ் காமிக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், காய் எப்படி தொங்குதுன்னு பாருங்க. மரத்தில் கீழாலேயே தொங்குங்க காய் பாருங்கள். அப்படியே ஜம்முன்னு கீழாலேயே தொங்குங்க. பாருங்க, மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க மரம். பாருங்க, தனி கிணறுங்க. 5 HP service, தனி போரு, தனி கிணறு, முன்னாடி கட் ரோடு பேஸு. மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சைஸ் மரம்னு பாருங்கள். இப்போ 4 வயசான மரத்துக்குங்க எப்படி கீழே லென்த்து பாருங்கள். மரம் எவ்வளோ ரவுண்டு ரவுண்டு கட்டிக்குன்னு பாருங்க. மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க மரம். அப்படியே முன்னாடி ரோடு பேசுங்க, அப்படியே கட் ரோடு பேசுங்க.
பாருங்க, அப்படியே கோயிலெல்லாம் தெரியுதான்னு பாருங்க. முன்னாடியே சூப்பராக கோயிலெல்லாம் தெரியும் பாருங்க. முன்னாடியே கட் ரோடு பேசுது. நல்லா அருமையான ஏரியாங்குது. நிறைய கஸ்டமரை கேட்டிருந்தீங்க, சின்ன பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லு தம்பி அப்படின்னு. இப்போ அவங்களுக்கோசம் தான் இந்த வீடியோ போடுறேனுங்க. பாருங்க, மரக்காப்பு எப்படிங்கன்னு பாருங்க. இப்போ இதோடைய ரேட்டு என்ன விசாரிக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்பீங்க நம்மளைய. நேரில் வாங்க, இந்த தோட்டத்தை காமிக்கிறேனுங்க. Palladam to Udumalai main road, Jallipatti ஏரியாவில் இருக்குதுங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டு அவர்கிட்ட டாக்டர்கிட்ட நேராக ஓப்பனாக இருக்குதுங்க. காட்டுக்காரர்கிட்ட கொண்டு டாக்டர்கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு நேராக விடணுங்க. இதோடைய ரேட் வேணும்னா இந்த செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம். இதுதான் பூமிங்க. இது பூமிங்க. நல்லா காமிக்கிறேன் பாருங்க. இது பூமிங்க. அப்படியே இது ரோடு பேசுங்க. பார்த்துங்க, பூமிக்கும் மரத்துக்கும் பாருங்கள், 2 ஏக்கர் தோப்புங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது பப்ளிசிட்டி பண்ண முடியாதுங்க. இதையே இது படப்படன்னு வியாபாரமாகக்கூடிய பூமிங்க இது. பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ரோடு பேசுங்க. கட் ரோடு பேசுறது இருக்குது இந்த பூமி. திரும்ப சொல்கிறேனுங்க, செல் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.